எனதருமை மேஷம் ராசி மேஷம் லக்னம் ஆண்களும் பெண்களும் மற்றும் அனைத்து சகோதர சகோதரிகளும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி வீடியோக்களை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்த்து லைக் ஷேர் கமெண்ட் செய்து நல்லாதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகளையும் நமஸ்காரங்களையும் உங்களுக்கு உரித்தாக்குகிறேன் மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஏப்ரல் இருபத்தி தேதி செவ்வாய் பெயர்ச்சியாகி ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரையிலான தருணங்களில் என்ன மாதிரியான சாதகம் பாதகம் எல்லாம் ஏற்படவிருக்கின்றது என்று பார்க்கலாம் கிரகநிலைகளின் ரீதியாக அமைந்துள்ள மாற்றங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உருவாகிறது என்றும் பார்ப்போம் என்பது மட்டுமில்லாமல் இந்த செவ்வாய் பெயர்ச்சி மற்றும் செவ்வாய் ராகு இணைவால் உங்களுடைய வாழ்க்கையில் குடும்ப சூழ்நிலைகள் ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவி கண்மணிகள் விவசாயத்துறையினர் என அனைவருக்கும் என்ன மாதிரியான மாறுதல்கள் எல்லாம் ஏற்படவிருக்கின்றது என்பது பற்றி சற்று சுருக்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம் உண்மையில் செவ்வாய் கிரகத்தை நினைத்து பயப்பட வேண்டியது இல்லை செவ்வாய் தோஷம் என்றதும் அனைவரும் பயப்படுவதுண்டு செவ்வாய் தோஷம் படாத பாடுபடுத்து என்று நினைப்பது அதற்கான காரணமாகும் உண்மையில் செவ்வாயை நினைத்து பயப்பட வேண்டிய அவசியமில்லை சப்தரிஷிகள் மொத்தம் ஏழு பேர் இந்த சப்தரிஷிகளை பிரம்மா படைத்தார் இவர்கள் மரிஷி புலஸ்தியர் அதிரி பிறகு ஆத்திரிஷர் புலவர் வசிஷ்டியர் ஆகியவர் ஆவர் இதில் வசிஷ்ட மகரிஷியின் புதல்வர் வரத்வாசம் முனிவர் வரத்வாச முனிவர் ராமபிரான் கதையில் இடம்பெற்றவர் ராமபிரான் சீதாதேவியுடன் வனவாசம் சென்ற பதினான்கு ஆண்டுகளில் கானகத்தில் அவரை வரவேற்று உபசரித்தவர் வரத்வாச முனிவர் இவரிடம்தான் காமதேனு இருந்தது இவர் தான் கற்ற அனைத்து விதமான சாஸ்திரங்களையும் வித்தைகளையும் பிரயோகம் போன்ற அனைத்து கலைகளையும் அவரை தேடிவந்தவர்களை சீடர்களாக ஏற்றுக் கற்பித்து வந்தார் ஒருநாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் காலைக்கடன் முடித்து நீராட நர்மதை ஆற்றுக்கு சென்றார் வரத்வாச முனிவர் அங்கு அழகு மிகுந்த தேவலோக கண்ணி நீராடி கொண்டிருப்பதைக் கண்டார் காதல் மொட்டு மலர ஐம்புலன்களும் ஆன்மாக்கு அடங்காமல் போக அந்த பெண்ணை அடைய விரும்பி அவள் சம்மதம் கேட்டார் அவளும் இணங்கினாள் ரிஷி பிண்டம் இரவு தாங்காது என்பதற்கு இணங்க அந்த தேவகன்னிக்கு அழகிய ஆண் குழந்தை பிறந்தது தேவலோக கன்னி குழந்தையுடன் தேவலோகம் செல்ல முடியவில்லை இவரும் ரிஷி மகான் குழந்தையுடன் ஆசிரமமும் செல்ல முடியாது இருவருமே நிகழ்வுக்குப் பின்னே விபரீதத்தை உணர்ந்தனர் இருவரும் நதிக்கரையில் குழந்தையை விட்டுவிட்டு கனத்த மனத்துடன் அவர்களுடைய இருப்பிடத்திற்கு சென்றனர் இந்த குழந்தையை பார்த்த பூமாதேவி பூவுலக அன்னை மனமிறங்கி குழந்தையை தன்னுடன் எடுத்துச் சென்றாள் அந்த குழந்தையை சீராட்டி பாராட்டி வளர்த்தாள் இந்த குழந்தைதான் செவ்வாய் பகவான் என்று போற்றப்படுகிறார் பூமாதேவியால் வளர்க்கப்பட்டதால் அவருக்கு பூமிகாரகன் என்ற பெயருண்டு பூமிகாரகன் தன் தந்தை யாரென பூமாதேவியிடம் கேட்டார் பூமாதேவியும் அவனின் கதையை கூறி குழந்தையை அழைத்துச் சென்று அவருடைய தந்தையான வரத்வாசம் முனிவரிடம் ஒப்படைத்தாள் பூமாதேவி முனிவரும் தன்னுடைய மகனை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார் அந்த குழந்தைக்கு செவ்வாய் என பெயர் சூட்டினார் தந்தையாக இருந்து அறிவோடு வளர்த்தார் ஆசானாக இருந்து வித்தைகளை பல கற்றுக் கொடுத்தார் பகவானும் நாள்தோறும் கல்வி பயிற்சியில் மூழ்கி பயிற்சி என எல்லாவிதமான கலைகளையும் கற்று வீராதி வீரனாக விளங்கினார் எனவேதான் செவ்வாய் பகவான் வீரபத்திரர் எனவும் போற்றப்படுகிறது பூமாதேவி தாயினுடைய மடியில் வளர்ந்த சொந்த தாய் பாசத்துடன் வளராத செவ்வாய்க்கு குடும்பம் தாய் தந்தை இல்லற உறவு என இவை எல்லாமே பிடிக்காமல் போயிற்று எனவே தான் உங்களுடைய ஜாதகத்தில் குடும்பம் பெற்றோர் இல்லறம் கணவன் மனைவி ஆகிய உறவுகள் சம்பந்தமான ஸ்தானங்களில் செவ்வாய் பயணித்தாலும் பார்த்தாலும் அந்த ஸ்தானத்திற்கு பாதிப்புகள் உண்டு என கூறப்படுகிறது இதுவே செவ்வாய் தோஷம் என்று கருதப்படுகிறது செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்தில் லக்னம் என்று குறிப்பிட்ட வீட்டிலிருந்து இரண்டாம் வீடு நான்காம் வீடு ஏழாம் வீடு எட்டாம் வீடு பன்னிரண்டாம் வீடு ஆகிய ஸ்தானங்களில் செவ்வாய் பயணித்தால் அது செவ்வாய் தோஷம் என்று கருதப்படுகிறது இதேபோல் சந்திரன் நின்ற இடத்திலிருந்து இரண்டு நான்கு ஏழு எட்டு மற்றும் பன்னிரண்டு ஆகிய இடங்களில் செவ்வாய் பயணிப்பது செவ்வாய் தோஷம் எனப்படும் உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் சிறிதளவு இருக்கலாம் அதற்கு செவ்வாய்க்கிழமைகளில் உபவாசம் இருப்பதும் கோவிலுக்கு சென்று செவ்வாய்க்கிழமை தோறும் நெய் நெய்தீப்ப விளக்கு போட்டு வழிபாடு செய்வதும் கங்கை நீரில் நீராடுவதும் பவழமும் மாணிக்கமும் அணிவதும் சிறந்த பரிகாரங்களாக அமைகிறது செவ்வாய் பகவான் நவக்கிரகங்களுக்கு எல்லாம் தளபதியாக அதிபதியாக சேனாதிபதியாக இருக்கிறார் அங்காரகன் என்றால் சிவந்த நிறத்தவன் என்று பொருள் சிவந்த செவ்வாயை அங்காரகன் என்று அழைக்கப்படுகிறது செவ்வாய் பிரம்மச்சாரி ஆவார் இவர் பூமாதேவியினுடைய மகனாகவும் கருதப்படுகிறது செவ்வாய் பகவான் மேஷம் மற்றும் விருச்சிகம் ஆகிய ராசிகளுக்கு சொந்தக்காரராக அமைகிறார் ராசிகளை பொறுத்தவரையில் எந்த இடங்களில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருந்தால் என்ன பலன்களை கொடுப்பார் என்று பார்ப்போம் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கும் போது பொதுவாகவே கோபம் அதிகமாக இருக்கும் தேவையில்லாமல் கோபம் வரும் சிறு சிறு விபத்துகளால் காயங்கள் உண்டாகும் நோய்கள் துரத்திக் கொண்டே வரும் வன்மை எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டில் இருந்தால் செல்வ பாக்கியம் மந்தமாக இருக்கும் கல்விச் செல்வம் குறையும் தவறான சகவாசம் உண்டாகும் வாழ்க்கைக்கு தேவையான கல்வியும் செல்வமும் சரியாக அமையாது தவறான செயல்களினால் கிடைக்கும் செல்வம் உங்களிடம் நிலைத்து நிற்காது செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டில் பயணித்தால் சகல சௌபாக்கியங்களை உங்களுக்கு கொடுக்கும் உங்களை சாதனையாளர்களாக மாற்றும் பண மழை பொழியும் செல்வ செழிப்புக்கு பஞ்சம் இருக்காது ஆயுள் அதிகரிக்கும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் அக்கறை இருக்காது உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டில் செவ்வாய் பயணிக்கும் போது மனிதனுக்கு தேவையான எந்த ஒரு அடிப்படை விஷயங்களும் இருக்காது அப்படி இருந்தாலும் அது மற்ற கிரகங்களுடைய பார்வையால் நிகழும் எதிர்பாலினத்தவர்களிடம் அதிக நாட்டம் இருக்கும் அதற்காக எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்லக்கூடியவர்களாக இருப்பீர்கள் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டிலிருந்தால் பொருளாதாரம் சொத்து போன்றவற்றில் வறுமை தாண்டவம் ஆடும் குறிப்பாக ஆண் குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்பு குறையும் மனக்கஷ்டங்கள் அதிகரிக்கும் மனிதனுக்கான நல்ல நடத்தைகளை இழக்க வைக்கும் தொட்டதற்கெல்லாம் கோபம் வரும் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் உடல் ஆரோக்கியத்தில் எந்த குறையும் இருக்காது உங்களைக் கண்டு எதிரிகள் நடுங்குவார்கள் பயம் என்ற சொல்லுக்கு அர்த்தம் தெரியாமல் இருப்பீர்கள் எதிர்பாலினத்தவர்களின் மீது ஆசை அதிகமாக இருக்கும் அவர்களை பற்றிய உங்களுடைய சிந்தனைகள் எப்போதும் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டில் செவ்வாய் போது நீங்கள் செய்யும் காரியங்கள் நியாய தர்மங்கள் இல்லாமல் சில நேரங்களில் பல நல்ல கிரக நிலைகளின் பார்வையால் இந்த செயல் மாற்றமடையும் கணவன் மனைவி பிரச்சனை நோய் பிரச்சனை செல்லுமிடமெல்லாம் சண்டை என பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டில் இருந்தால் உள்ளத்திற்கும் உடலுக்கும் கேடு உண்டாகும் கஷ்டப்பட்டு போராடி சொத்துக்கள் வாங்க வேண்டி இருக்கும் நியாய தர்மத்திற்கு வேலையில்லாமல் இருக்கும் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இருந்தால் பெற்றோர்கள் மீது பற்று இருக்காது பாசத்தை பற்றி கூறவே தேவையில்லை சுத்தமாக இருக்காது அதிரடியான எண்ணங்களை கொண்ட ஆணவம் உடையவர்களாக இருப்பீர்கள் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பத்தில் இருக்கும்போது நன்மைகளுக்கு பஞ்சம் இருக்காது கூடவே குரு பகவானும் சேர்ந்துவிட்டால் செல்வ செழிப்பில் குறை இருக்காது செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் பயணித்தால் திடீரென நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற செய்திகள் உங்களை வரும் லாபங்களை அதிகரிக்கக்கூடிய சம்பவங்கள் நடக்கும் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் இருந்தால் உடல் நலத்தில் குறைபாடுகள் ஏற்படும் பயணங்கள் அலைச்சல்களை ஏற்படுத்தி மன உளைச்சல்களை உண்டாக்கும் அவ்வப்போது பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் இவ்வளவு அதிசயங்களை கொண்ட பகவான் இவ்வளவு நாட்களாக கும்பம் ராசியில் சனி பகவானுடன் இணைந்து ஏகப்பட்ட தொல்லைகளை ஏற்படுத்தி வந்தார் தற்போது செவ்வாய் பகவான் சனி பகவானை விட்டு விலகி மீனம் ராசியில் ராகுவோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவு ஸ்தானத்திற்கு செவ்வாய் சென்று அங்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுவோடு இணைகிறார் இந்த மாதிரியான செவ்வாய் மற்றும் ராகுவின் இணைவால் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படவுள்ளது என்பதை பார்ப்போம் ராசிக்கு பன்னிரெண்டாம் ராசியில் செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கும் போது உங்களுக்கு சமநிலையற்ற காதல் மற்றும் பாலுறவு வாழ்க்கைகள் போன்ற எதிர்மறையான விளைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது இந்த கவலையானது ராகு தோஷ விளைவுகளால் தூண்டுதல்களால் ஏற்படுகிறது ஈகோ எதிர்பாலினத்தவர்களுடைய பாலியல் ஆசைகளை பூர்த்தி செய்வதில் சிரமங்களை ஏற்படுத்தலாம் இந்த மாதிரியான இணைவு உறவுகளில் சிக்கல்களை உருவாக்குவதற்கான வழிகளை வகுக்கக்கூடிய கிரக சஞ்சார நிலையாக அமைந்துள்ளது உறவுகளில் சிக்கல்களையும் வழிவகுக்க தூண்டலாம் எதிர்ப்பாலினத்தவரால் ஏமாற்றங்களும் ஒழுக்ககேடான செயல்களில் ஈடுபடும் போக்கு இருக்கலாம் என்பதால் இந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது அதேபோல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை பொறுத்த உங்களுடைய ராசியின் அதிபதியான ராசிநாதனான மங்களகாரகரான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவு ஸ்தானத்தில் இருந்து கொண்டு ராசிக்கு ஆறாம் இடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கிறார் செவ்வாய் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பது சுப அமைப்பு என்று சொல்ல முடியாது ஆனால் ராசிக்கு ஐந்தாம் இடமான மகிழ்ச்சி திருமணம் காதல் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை புண்ணிய ஸ்தானத்தை சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு பகவான் பார்வையிடுகிறார் எனவே திரிகோண வீடு பலம் பெறுகிறது இதன் காரணமாக எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த செவ்வாய் ராகு இணைவு காலகட்டம் அமைந்துள்ளது மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்த மட்டில் இந்த மாதிரியான அமைப்பு மற்ற கிரகங்களுடைய சிக்கல்களை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில் அமைந்துள்ளது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டின் குடும்பஸ்தானத்தின் அதிபதி பனிரெண்டாம் இடத்தில் உச்சநிலையில் இருப்பதால் பணவரவுகள் மிகச்சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு தேவையான பண உதவி என்பது ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் பெருமளவில் உள்ளது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான ஆதாயஸ்தானத்தில் கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி பயணித்துக் கொண்டிருப்பதால் தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும் உங்களுடைய திறமைகள் அங்கீகரிக்கப்படும் என்பதால் உத்தியோகம் ரீதியான பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகளும் முன்னேற்றங்களும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் பெருமளவில் உள்ளது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுகின்றன மேலும் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் பயிற்சி மற்றும் செவ்வாய் ராகு இணைவு காலகட்டமான இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களில் நீங்கள் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும் என்று பார்ப்போம் மேஷம் ராசிக்கு பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானம் என்பதால் அங்கு சனி பகவான் இருப்பதால் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லது உறவுகளிடம் கவனம் தேவை உறவுகளிடம் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளை கவனமாக பிரயோகம் செய்தல் நல்லது இல்லையில் சிக்கல்கள் ஏற்படும் என்பதால் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் உறவுகளை கையாள வேண்டும் குறிப்பாக சகோதர சகோதரி உறவுகள் சற்று சிக்கல்களை கொடுக்கலாம் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் ராகுவும் செவ்வாயும் இணைந்திருப்பதால் உடல் நல ஆரோக்கிய பிரச்சினைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது எனவே சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரை அணுகி அதற்கான சிகிச்சைகளை பெற்றுக்கொள்வது சிறப்பு என்பதை கிரகங்களின் சஞ்சார நிலைகள் துல்லியமாகவும் உறுதியாகவும் அறிவுறுத்துகிறது இந்த காலகட்டத்தில் குழந்தைகளைப் பற்றியான அவர்களுடைய எதிர்காலத்தைப் பற்றிய கவலைகள் மனதை வாட்டலாம் எனவே குழந்தைகள் என்ன செய்கிறார்கள் ஏது செய்கிறார்கள் என்று சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் அனுசரணையுடனும் ஆதரவுடனும் கவனிப்பது மிகவும் அவசியமாகிறது என்றாலும் குருவின் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக பதிவதால் அதிக அளவிற்கான பாதிப்புகள் இருக்காது இந்த செவ்வாய் பெயர்ச்சி மற்றும் செவ்வாய் ராகு சேர்க்கை காலகட்டத்தில் அமைந்துள்ள கிரக நிலைகளின் ரீதியாக உங்களுக்கு கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்றபோது வீரபத்திர தெய்வத்திற்கு பூஜை புனஸ்காரங்களை மேற்கொண்டு வழிபாடு செய்யுங்கள் உங்களுடைய குடும்பம் செழிக்கும் மேலும் ஞாயிற்றுக்கிழமை பிரதிஷ்டை செய்யப்பட்ட இடங்களில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை